மறைந்தவன் வருகிறான். வர்மத்தின் வாரிசு இதோ எழுகிறான். அவன் பார்வையில் அக்னி, அவன் கைகளில் இடி. காத்திரு, அவன் வாரிசு.
அத்தியாயம் ஆறு. காத்திருப்பு என்பது ஒரு நரக வேதனை. அதிலும் தன் உயிர்ப்பாதியை தேடும் ஒரு பெண்ணுக்கு விடை தெரியாத ஒவ்வொரு நிமிடமும் ஒரு யுகமாக அவளுக்கு தோன்றியது. கடிகாரத்தின் முட்கள் நகரும் சத்தம் அவளது இதயத் துடிப்போடு போட்டி போட்டது. சுமார் பத்து நிமிடங்கள் கழித்து அறையினுள் ஒரு மருத்துவர் நுழைந்தார். அவரது முகத்தில் ஒருவிதமான சோகமும் பாரமும் படிந்திருந்தது. அவர் ராசாத்தியின் படுக்கைக்கு அருகில் வந்து அவளது மருத்துவ குறிப்புகளை பார்த்தார். பிறகு அவளது கண்களை பார்த்து, மிஸ் என்று ஆங்கிலத்தில் ஏதோ சொல்லத் தொடங்கினார். உடனே பக்கத்திலிருந்த மருத்துவமனை ஊழியர், சர், அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது என்று மெதுவான குரலில் தடுத்தார். மருத்துவர் ஒரு கணம் மௌனமாகி தன் குரலை செருமிக் கொண்டு நிதானமாக ராசாத்தியை பார்த்தார். ராசாத்தி, நான் சொல்றத கொஞ்சம் நிதானமா கேட்டுக்கோங்க. நீங்க பயப்படக்கூடாது. நீங்க இருந்த நிலைமைக்கு கிட்டத்தட்ட இருபது மணி நேரம் அந்த இடிபாடுகளுக்குள்ள மாட்டி இருந்திருக்கீங்க. அந்த பெருமழையில அந்த தூண்களுக்கு நடுவுல நீங்க உயிர் பிழைச்சதே ஒரு பெரிய அதிசயம்தான். இதுல நீங்க தப்பிச்சதுக்கு அந்த கடவுளுக்குத்தான் நன்றி சொல்லணும். எப்படியோ நீங்க மட்டும் உயிர் பிழைச்சிட்டீங்க. ஆனா. மருத்துவர் அங்கே நிறுத்தினார். அந்த ஆனா என்ற சொல்லில் உலகமே உறைந்து போனது போலிருந்தது. ராசாத்தியின் மூச்சு நின்று போவது போலிருந்தது. அவளது கண்கள் விரிந்து மருத்துவரின் உதடுகளையே வெறித்துப் பார்த்தன. ஆனா உங்க கணவர எங்களால காப்பாற்ற முடியல என்று சொல்லி முடித்தார். அந்த ஒரு வார்த்தை ஒரு மின்னலைப் போல அவளது இதயத்தை தாக்கியது. தன் உடலையே கவசமாக மாற்றி அந்த கல் சுவரையும் மரணத்தையும் தன் முதுகில் தாங்கி தன் மனைவியையும் குழந்தையையும் காப்பாற்றிய அந்த உன்னத மனிதன் இப்போது இல்லை. ராசாத்தியின் காதுகளில் அந்த புயல் காற்றின் ஓலம் மீண்டும் கேட்பது போலிருந்தது. அவளது உலகமே சுக்குநூறாக உடைந்து சிதறியது. அந்த வார்த்தைகள் அவளது காதுகளுக்குள் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போலிருந்தது. இதை கேட்ட ராசாத்திக்கு இதயம் ஒரு கணம் துடிப்பதை நிறுத்தியது போலிருந்தது. உலகமே தலைகீழாக சுழன்றது. அவளது நாடி நரம்புகளெல்லாம் விறைத்துப் போக, காதுகளில் ரத்தமே அடைப்பது போன்ற ஒரு பாரமான உணர்வு.
டாக்டர் ஐயா, என்ன சொல்றீங்க? என்னாச்சு அவருக்கு? நேத்து கூட என்கிட்ட பேசிக்கிட்டு தானே இருந்தாரு என்று மெல்லிய குரலில் தொடங்கியவள் அடுத்த நொடியே ஐயோ என்ற கதறலோடு வெடித்தாள். அவளது அந்த மரண ஓலம் அந்த மருத்துவமனை வார்டு முழுவதும் எதிரொலித்து அங்கிருந்தவர்களின் நெஞ்சை பிழிந்தது. ஐயா, அவர் நல்லாதானே இருந்தாரு? அந்த இருட்டுல அந்த இடிபாட்டுக்குள்ள என் பக்கத்துல தானேயா படுத்திருந்தாரு? விடியற வரைக்கும் என் கைய பிடிச்சுக்கிட்டு தானேயா இருந்தாரு? என்னை விட்டுட்டு அவர் போக மாட்டாரே என்று சொல்லிச் சொல்லி தன் நினைவுகளை பிசைந்து உளற ஆரம்பித்தாள். அவளது கண்கள் கோவிந்தனின் உருவத்தை அந்த அறையெங்கும் தேடி அலைந்தன. மருத்துவர் மிகுந்த கவலையுடன் அவளை பார்த்து, இல்லம்மா, நீங்க யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். அவருக்கு பின் கழுத்துல ஒரு பெரிய கல் விழுந்து ரொம்ப பலமான அடி விழுந்திருக்கு. அதோட அவர் ரொம்ப நேரம் அந்த சேத்துலையும் குளிர்லையும் மயக்கத்திலேயே இருந்திருக்காரு. அவருடைய மூளை நீண்ட நேரம் ரத்த ஓட்டம் இல்லாம செயம்பாடே இல்லாம இருந்ததால அது தன்னோட முழு ஆற்றலையும் இழந்துடுச்சு. நாங்க நவீன மருத்துவ முறைகள் எல்லாத்தையும் பயன்படுத்தி எவ்வளவோ முயற்சி செஞ்சோம். ஆனா விதி வேற மாதிரி இருந்துச்சு. அவரை திரும்ப கொண்டு வர முடியல என்றார் ஒரு தோல்வியுற்ற வீரனைப் போல வருத்தத்துடன். விதி எவ்வளவு கொடூரமானது! சில நிமிடங்களுக்கு முன்னால் தன் மடியில் தவழ்ந்த குழந்தையை எண்ணி சிரித்த அதே உதடுகள் இப்போது தன் கணவனின் இழப்பை தாங்க முடியாமல் துடித்தன. ஒரு பெண்ணாக அவள் தோற்று போயிருந்தாள். ஆனால் ஒரு தாயாக அவள் ஜெயித்திருந்தாள். விதியின் இந்த விசித்திரமான விளையாட்டில் ஒரு உயிர் கிடைக்க இன்னொரு உயிர் பிரிந்து போயிருந்தது. கோவிந்தன் தன் உயிரை கொடுத்து அந்த வாரிசையும் தன் மனைவியையும் இந்த உலகத்திற்கு மீட்டுத் தந்துவிட்டு தான் மட்டும் மீளா துயிலில் ஆழ்ந்து விட்டான்.
மருத்துவர் சொல்லச் சொல்ல ராசாத்தியின் உலகம் மெல்ல மெல்ல சரிந்து கொண்டிருந்தது. மருத்துவரின் ஒவ்வொரு வார்த்தையும் ராசாத்தியின் இதயத்தில் ஈட்டியாக பாய்ந்தன. அடிபட்ட உடனே இங்க வந்திருந்தா நிச்சயமா எங்களால முடிஞ்சதை செஞ்சு அவரை காப்பாத்திருப்போம் ராசாத்தி. ஆனா விதியை யாரால மாத்த முடியும்? கிட்டத்தட்ட இருபது மணி நேரம் அவர் அந்த இடிபாடுகளுக்குள்ள மயக்கத்திலேயே இருந்திருக்காரு. அந்த நீண்ட நேர போராட்டத்துல அவரோட மூளை தன்னோட செயல்பாடுகளை தானாகவே மறந்து ஒரு கட்டத்துல முழுமையா செயலிழந்து போயிடுச்சு. இனிமே எங்களால அவரை மீட்க முடியாது. அந்த முடியாது என்ற வார்த்தை அவளுக்கு ஒரு மரண சாசனமாக ஒலித்தது. மருத்துவர் சொல்லி முடிக்கும் முன்பே ராசாத்தியின் கதறல் அந்த மருத்துவமனை சுவர்களில் மோதி எதிரொலித்தது. ஒரு பெண் தன் வாழ்நாள் முழுவதும் சுமக்க வேண்டிய அத்தனை கண்ணீரையும் அந்த ஒரு நொடியில் கொட்டி தீர்க்கத் தொடங்கினாள். ஜன்னலுக்கு வெளியே வெளிச்சம் தெரிந்தாலும் அவளுக்குள் உலகமே இருண்டு போவது போல தோன்றியது. ஐயோ, என்ன வாழ வைக்க நினைச்ச தெய்வம் போயிடுச்சே. நான் மட்டும் ஏன்பா உயிர் பிழைச்சேன்? என்னையும் அவர் கூடவே கூட்டிட்டு போயிருக்கலாமே என்று பித்து பிடித்தவள் போல தன் நெஞ்சில் அடித்துக் கொண்டு அழத் தொடங்கினாள். அவளது துடிப்பு அங்கிருந்தவர்களின் கண்களில் ஈரத்தை வரவழைத்தது.
உடனே அருகிலிருந்த செவிலியர் ஓடி வந்து அவள் தோளை பற்றிக் கொண்டார். ஒரு தாயாக, ஒரு சகோதரியாக அவளை அணைத்துக் கொண்டார். அழாதீங்கம்மா, இப்படி நீங்க அழுதீங்கன்னா ஏற்கனவே பலவீனமா இருக்கிற உங்க உடம்பு இன்னும் மோசமாயிடும். உங்களுக்கு ரத்த அழுத்தம் அதிகமானா அது உயிருக்கே ஆபத்து. இந்த துக்கத்துல உங்க உயிரும் போயிட்டா அப்புறம் அந்த பச்சை புள்ளைய யாரு காப்பாத்துவா? உங்கள நம்பி இப்போ ஒரு குழந்தை இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. அந்த செவிலியரின் இந்த ஒரு வாக்கியம் ராசாத்தியின் அழுகையை ஒரு கணம் நிறுத்தியது. கோவிந்தன் தன் உயிரை பணயம் வைத்து அவளிடம் ஒப்படைத்த அந்த வாரிசு அவளது நினைவுக்கு வந்தது. கணவனின் இறுதி மூச்சு எதற்காக துடித்ததோ அந்த லட்சியம் அவள் கண்முன்னே நின்றது. ஒரு பக்கம் தன் காதல் கணவனின் இழப்பு, மறுபக்கம் தன் கையில் ஒப்படைக்கப்பட்ட ஒரு பிஞ்சு உயிர். அந்த வார்டில் நிலவிய அமைதியை மீறி எங்கோ தூரத்தில் அந்த குழந்தையின் அழுகுரல் லேசாக கேட்டது. அது ராசாத்தியை அம்மா என்று அழைப்பது போல அவளுக்குத் தோன்றியது.
குழந்தை என்று சொல் கேட்டதும் ராசாத்தி தன் கண்ணீரை அவசர அவசரமாக துடைத்துக் கொண்டாள். அதுவரை கணவனை இழந்த துக்கத்தில் கரைந்து கொண்டிருந்தவள் அந்த ஒரு சொல்லில் தன் உணர்வுகளை கட்டுப்படுத்திக் கொண்டாள். ஒரு தாய்க்கு தன் சோகத்தை விட தன் பிள்ளையின் இருப்பே முதன்மையானது என்பதற்கு அவள் ஒரு சாட்சியானாள். எங்கே எங்கே என் தங்கம், என் ராசா எங்கே என்று தவிப்போடு கேட்டாள். அவளது கண்கள் வாசல் படியையே வெறித்தன. அப்போது அந்த வார்டின் மௌனத்தை கலைக்கும் விதமாக மென்மையான காலடிச் சத்தம் கேட்டது. ஒரு மூத்த செவிலியர் தன் கைகளில் அந்த சிறு குழந்தையை தாங்கியபடி ராசாத்தியின் அருகே மெல்ல நடந்து வந்தார். வெள்ளை நிற துணியில் சுற்றப்பட்டிருந்த அந்த பிஞ்சு உருவம் ஒரு வெண்தாமரை போல செவிலியரின் கைகளில் தவழ்ந்தது. அந்த குழந்தையின் முகத்தை பார்த்த மாத்திரத்தில் ராசாத்தியின் அழுகை ஒரு கணம் நின்றது. ஏதோ ஒரு மந்திர சக்தி அவளைக் கட்டிப் போட்டது போல உணர்ந்தாள். அந்த செவிலியர் ராசாத்தியை பார்த்து ஒரு அர்த்தமுள்ள புன்னகையை சிந்தி, இந்த குழந்தைய பெத்தெடுக்க நீங்க உண்மையிலேயே புண்ணியம் பண்ணியிருக்கணும்மா என்றார்.
ராசாத்தி புரியாமல் கண்கள் விரிய, ஏன் அப்படி சொல்றீங்க? பாவம், அந்த புண்ணியவான் தான் என்னை விட்டுட்டு போயிட்டாரே என்று விம்மலோடு கேட்டார். அந்த மூத்த செவிலியர் அவளது படுக்கைக்கு அருகில் அமர்ந்து, உங்களுக்கும் உங்க கணவருக்கும் தலையில ஒரே மாதிரியான இடத்துல தான் அடிபட்டிருக்கு. ஆனா உங்க பக்கத்துல உங்க கைக்குள்ள இந்த குழந்தை இருந்ததால தான் நீங்க இன்னைக்கு உயிர் பிழைச்சிருக்கீங்க என்றார் தீர்க்கமான குரலில்.
ராசாத்திக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்ன சொல்றீங்க? இது எப்படி சாத்தியம்? ஒரு சின்ன குழந்தை எப்படி என் உயிரை காப்பாத்த முடியும் என்று ஆச்சரியத்துடனும் குழப்பத்துடனும் கேட்டாள்.
அந்த மூத்த செவிலியர் அவளது படுக்கைக்கு அருகில் அமர்ந்து, உங்களுக்கும் உங்க கணவருக்கும் தலையில ஒரே மாதிரியான இடத்துல தான் அடிபட்டிருக்கு. ஆனா உங்க பக்கத்துல உங்க கைக்குள்ள இந்த குழந்தை இருந்ததால தான் நீங்க இன்னைக்கு உயிர் பிழைச்சிருக்கீங்க என்றார் தீர்க்கமான குரலில். ராசாத்திக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்ன சொல்றீங்க? இது எப்படி சாத்தியம்? ஒரு சின்ன குழந்தை எப்படி என் உயிரை காப்பாத்த முடியும் என்று ஆச்சரியத்துடனும் குழப்பத்துடனும் கேட்டாள். அந்த மூத்த செவிலியர் அவளது படுக்கைக்கு அருகில் அமர்ந்து, உங்களுக்கும் உங்க கணவருக்கும் தலையில ஒரே மாதிரியான இடத்துல தான் அடிபட்டிருக்கு. ஆனா உங்க பக்கத்துல உங்க கைக்குள்ள இந்த குழந்தை இருந்ததால தான் நீங்க இன்னைக்கு உயிர் பிழைச்சிருக்கீங்க என்றார் தீர்க்கமான குரலில். அந்த வார்த்தைகளை கேட்டதும் ராசாத்தியின் உடல் ஒரு கணம் சிலிர்த்தது. தன் உணர்வற்ற நிலையிலும் தன் மார்பில் ஒரு உயிர் பால் அருந்தியதும் அதுவே தன் இதயத் துடிப்பை நிறுத்தாமல் இயக்கியதும் அவளுக்கு பெரும் வியப்பை தந்தது. அந்த குழந்தை வெறும் மழலையல்ல, தன்னை தேடி வந்த ஒரு பெரும் சக்தி என்பதை அவள் அப்போது உணர்ந்தாள்.